Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் வந்து நடைபெற்றிருக்கு. ஸோ மொத்தம் தமிழகத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் 10,000 இடங்களில் இந்த முகாம் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முகாம் ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த முகாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளுமே அடுத்த நாள் என் முகாம் எந்தெந்த இடத்துல, அதாவது எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த குக்கிராமத்தில் முதல் கொண்டு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டெய்லி ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய, அதாவது ஜூலை 28ஆம் தேதியான திங்கட்கிழமை காலை இந்த முகாம் நடைபெறுமா நடைபெறாதா, அதுபோக எங்கெங்கெல்லாம் நடைபெற போகுது, அதுபோல் இதில் என்னென்ன சேவைகள்லாம் வழங்குறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதுமே ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த முகாம் மூலமாக நமக்கு என்ன பயனளிக்குது அப்படின்னா, இதில் நகர்ப்புற பகுதிகளில் நடக்கக்கூடிய இந்த முகாம்களில் பார்த்திங்கன்னா 13 துறைகள் மூலமாக 43 சேவைகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஊரக பகுதியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மொத்தம் 15 துறைகள் மூலமாக 46 சேவைகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நவம்பர் மாதம் எண்டு வரைக்குமே இந்த முகாம் நடைபெறும். அதாவது தமிழகத்தில் மொத்தம் 10,000 இடங்களில் இந்த முகாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த முகாம் மூலமாக நிறைய பயன்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதில் சேவைகள் மற்றும் திட்டங்களில் இதில் பார்த்திங்க அப்படின்னா ஊரகம் மற்றும் நகர்ப்புறம் அப்படின்னு இருக்கும். நகர்ப்புறத்தில் பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு வகையான சேவைகள், அதாவது 13 டிபார்ட்மெண்ட் மூலமாக 43 சேவைகள் வந்து வழங்குறாங்க. அதில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, அதுபோக பார்த்திங்கன்னா மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வு, கூட்டுறவுத்துறை, அதே மாதிரி பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அந்த நலத்துறை டிபார்ட்மெண்ட் அந்த மூலமாக, அதே மாதிரி சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வீட்டு வசதித்துறை, அதுபோக பார்த்திங்கன்னா டிஜிட்டல், அதாவது தகவல் தொழில்நுட்பியல் மற்றும் டிஜிட்டல் அந்த சேவை மூலமாக, அதே மாதிரி சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் தேவையான ஆவணங்கள், அதாவது இதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதியுள்ள அல்லது விடுபட்ட மகளிர் முகாம்களில் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. 21 வயது நிரம்பிய மகளிராக இருக்க வேண்டும். ஏற்கனவே குடும்பத்தில் எவரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவராக இருத்தல் கூடாது. ஆண்டு வருமானம் பார்த்திங்கன்னா 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். 5 ஏக்கருக்கு குறைவான நஞ்சை, 10 ஏக்கருக்கு குறைவான புஞ்சை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்காக 3600 யூனிட் மின்சாரம் வந்து குறைவாக பயன்படுத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், பராமரிப்பு உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள், அதே மாதிரி கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஸோ மற்றும் 50 வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களும் ஓய்வூதியம் பெறும் நபர்களை தவிர அக்குடும்பத்தில் மற்ற தகுதியான பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வருமான வரி தாக்கல் செய்வோர் இவங்கெல்லாம் வந்து விண்ணப்பிக்க முடியாது. அதே மாதிரி ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் தவிர மற்றவங்களாம் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி சொந்த பயன்பாட்டிற்காக 4 சக்கர வாகனங்கள் வச்சுருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து விண்ணப்பிக்க முடியாது. அதுபோக பார்த்திங்க அப்படின்னா அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளில் ஊழியர்கள் மற்றும் அவர்களின் ஓய்வூதியதாரர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர் தவிர அக்குடும்பத்தில் இருக்கும் மற்ற தகுதி வாய்ந்த பெண்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மொத்தம் 4 டாக்குமெண்ட்ஸ் தான். அது என்னென்ன அப்படின்னா உங்களுக்கு குடும்ப அட்டை இருக்கணும். புதிதாக திருமணமானவங்க அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். ஆதார் அட்டை இருக்கணும். அதே மாதிரி உங்களோட வங்கி கணக்கு இது வந்து ஸோ உங்களோட மொபைல் நம்பரோட லிங்க் ஆகிருக்கணும். அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் ஆகிருக்கணும். அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா மின்கட்டண ரசீது. ஸோ மின்கட்டண ரசீது நீங்கள் வந்து அது கொடுக்கணும். ஓகேங்களா? சிலர் பார்த்திங்க அப்படின்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ வாடகை வீட்டில் இருக்கோம், ஸோ நான் எங்கள்கிட்ட வந்து மின்கட்டண ரசீது இல்லை அப்படின்னா, ஸோ மின்கட்டண ரசீது இல்லை அப்படின்னாலுமே ஸோ நீங்கள் எந்த வீட்டில் தங்கியிருக்கீங்களோ ஸோ அந்த ஓனர்கிட்ட கேட்டு நீங்கள் அதையும் அட்டாச் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அது 3600 யூனிட்குள்ளே வரணும். அதாவது உங்கள் சர்வீஸ் கனெக்ஷனாக இருந்ததுன்னா 3600 யூனிட்குள்ளே வரணும். ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இது போக பார்த்திங்க அப்படின்னா டெய்லி எந்தெந்த இடத்துல, அதாவது மாநகராட்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி வட்டாரமாக இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், பேரூராட்சி, எங்கெங்கெல்லாம் வந்து முகாம் நடக்குது அப்படின்னு நம்ம டெய்லியும் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நாளைக்கு, அதாவது திங்கட்கிழமை 28ஆம் தேதி பார்த்திங்கன்னா எங்கே முகாம் நடக்குது அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் முகாம் விவரம் வந்ததுமே பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை தோறும் மக்கள் குறைதீர்ப்பும் நாள் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் நடைபெறுவதால் 28/7/2025 உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறவில்லை. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா திங்கட்கிழமை தோறும் கலெக்டர் ஆஃபீஸில் மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துகிறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை நடக்குது. அந்த காரணத்தினால ஆஃபீஸர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறது இந்த திட்டம், இந்த முகாம் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய வீடியோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இந்த 5 நாட்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அனைத்து மாவட்டத்துலையுமே இதுக்கான முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம லாஸ்ட் 1 வீக்காகவே பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த 5 நாட்களுக்கு இடைவெளி இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 5 நாட்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் வந்து தமிழகம் முழுவதுமே 10,000 இடங்களில் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சில மாவட்டத்தில் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் நடந்தது. ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா நடக்கலை. 27ஆம் தேதி இன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்கலை. ஸோ அதே மாதிரி போன வாரம் திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தினால இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வட்டாரத்துக்கோ அல்லது மாநகராட்சிக்கோ அல்லது பேரூராட்சிக்கோ ஸோ அவங்க வந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி ப்ரூஃப் எல்லாம் எடுத்துகிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் எங்கேயுமே வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.